தர்மம் தலைக்காக்கும் மக்கள் திலகத்தை அவர் செய்த தர்மம் மூன்று முறை காப்பாற்றியிருக்கிறது தலைவரின் புகழ்பாடும் புகழ்பாடும் முயற்சி இந்த உலகத்திலே தமிழ்நாட்டிலே தென்னாட்டிலே என்று நின்று போகாது என்பதற்கு இந்த இது போன்ற விழாக்களும் இந்த விழாக்களும் ஒரு சாட்சி நன்றாக நினைத்து பாருங்கள் உலகத்தில் யாருக்குமே இந்த மாதிரி எல்லாம் இருக்காது மகாத்மா காந்தி பிறந்தாலும் மகாத்மா காந்தி அந்த நோட்டில் வச்சிருக்காங்க ஆண்டுக்கு ஒரு முறை அரசு விழாவா தான் நடக்கும் நண்பர்களே எந்த விழா நடந்தாலும் அரசு தான் நீங்க அதிகமா பார்த்துருக்கீங்க பொது விழா என்று முதலிலே நண்பர்கள் பதிவிட்டாரே பொது விழா அவன் அவன் காசை செலவழித்து அவனவன் வேரவையை சிந்தி அவனவன் கருத்தை பதிவிடுகின்ற ஒரே விழா புரட்சி தலைவர் இந்த விழாவாகத்தான் இருக்கும் அது உலகத்திலே இந்த இது போன்ற விழா தான் மனித நேயம் என்பது எல்லோருக்கும் இந்த அதாவது இப்ப நமக்கும் நேயம் இருக்கும் நம்ம போயிட்டே இருப்போம் போயிட்டே இருக்கும்போது யாராவது ஒருத்தர் மயக்கம் போட்டு விழுவாங்க இந்த அங்கிட்டு போயிட்டு இருப்பாரு இங்க ஒருத்தர் மயக்கம் போட்டு விழுவார் ஐயோ அவர் ஏதோ மயக்கம் போட்டு இப்பெல்லாம் மயக்கம் போட்டு உண்டா குடிச்சிட்டு படுத்திருக்காண்டா அப்படின்னு நினைப்பாங்க அவர் அங்கிருந்து ஓடி வந்து என்னையா அப்படின்னு தூக்கி வச்சு தண்ணியை தொடிச்சு விடுறாங்கல்ல அது அதுதான் மனித நேயம் அது ஆழமான மனித நேயம் அவர் செஞ்சதுக்கு அப்புறம் இன்னொரு பத்து இருபது பேர் ஓடி வந்து என்னாச்சு அவருக்கு ஏதாச்சு அப்படின்னு தூக்கின்னு படுறாங்கல்ல அது மனித நியாயம் இல்லை ஆகவே அந்த மனித நியாயத்தின் முன்னோடி தலைவர் புரட்சி தலைவர் தான் அதுக்கப்புறம் நம்மளை மாதிரி எல்லாம் தூக்கி விட வர்றவங்க தான் உடுமலை ஐயா யாகத்து அழியான் திருமணம் நிகழ்ச்சியில் ஒரு சம்பவம் நடந்தது உடுமலை தாஜ் ஓட்டு தாஜ் திரைப்பட அரங்கத்திலே அந்த கல்யாணம் நடக்குது கல்யாணத்துக்கு புரட்சி தலைவர் போகிறாரு அவ அவங்க மத அடிப்படையில் அந்த கல்யாணமெல்லாம் நடக்குது நடந்து முடிஞ்சு அவங்களோட முன்னோடிகள் எல்லாம் வந்து மேடையில் உட்காந்து எல்லாம் பேசி மட்டும் எல்லாம் சாப்பாடெல்லாம் முடிஞ்சிச்சு ஏக்கத்தலிக்கான் தலைவர்கிட்ட கேட்கிறாரு அண்ணே சாப்பாடு குண்டு இருந்துச்சு சாப்பாடு அருமையா இருந்துச்சுப்பா ஏன் சாப்பாடுலாம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா ஏன்னா பொய் சொல்றீங்க அப்படின்னு இல்லை நல்லா தானே இருந்தது அப்படின்னாரு அதன் பிறகு தலைவரெல்லாம் போனதுக்கு அப்புறம் ஏக்கத்தலிகான்னு அவர்கள் சகோதரர்கிட்ட சொல்லி கண்ணீர் செஞ்சிருக்காரு கண்ணீர் செஞ்சுன்னா அந்த சம்பவத்தை நினைச்சு அதுக்கு அவர் சொன்ன உதாரணம் என்ன தெரியுமா நபிகள் நாயகத்துக்கிட்ட ஒரு அம்மா தினசரி வந்து காய்ச்ச பழம் கொண்டு வந்து கொடுப்பாங்க நாயகம் செல்லல்லாவரசன் என்ன செய்வாருன்னு கேட்டீங்கன்னா தன்னுடைய எல்லாம் பகிர்ந்து கொடுத்துட்டு அவரும் சாப்பிடுவார் ஒரு நாள் மட்டும் அந்த அம்மா கொண்டு வந்ததை யாருக்குமே கொடுக்கலாம் பூரா அவரே தின் சாப்பிட்டுருக்காரு நபிகள் நாயகம் அப்போது கேட்டிருக்காங்க கேட்டுருக்காங்க செல்லல்லாவும் நபிகள் நாயகம் அவர்களே நீங்கள் எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுத்துட்டு தானே சாப்பிடுவீங்க நீங்கள் நீங்களா சாப்பிட்டீங்கன்னு அது வேற ஒன்னும் இல்லை அந்த அம்மா டெய்லி கொண்டு வந்ததெல்லாம் நல்ல இனிப்பா இருந்தது அதுபோற உங்களுக்கு எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுத்தோம் இந்த அம்மா இன்னைக்கு கொண்டு வந்த திராட்சை பழம் ஒரே புளிப்பு மயம் அதனால அந்த புளிப்பை பூரா நான் தின்னுட்டேன் உங்கள்கிட்ட கொடுத்தா நீங்க யாராவது ஒரு நாள் புளிக்குதுபாங்க அந்த அம்மா மனசு காயப்படுன்னு இந்த இடத்துல நான் புரட்சி தலைவரே நான் அதிகம் நாயகமா பார்த்தேன்னாரு காரணம் என்ன தெரியுமா அன்னைக்கு வேக வச்ச சிக்கன் வேகலை சிக்கன் அஞ்சு வேகலா விடா போட்டிருந்த சிக்கன் அரை குறையா இருந்தது அவர் போனதுக்கு அப்புறம் தான் அதெல்லாம் பார்த்துருக்காங்க ஏன் அப்படின்னு சொன்னா யாக தலைவன் கேட்கிறாரு எப்ப நான் ஒரு ஆள் வந்து அந்த சாப்பாடு நல்லா இல்ல அப்படி இப்படின்னு சொன்னா ஓ மனசு வருத்தப்படுறது மட்டும் இல்ல இந்த அரங்கத்தில் இருக்க எல்லாருமே உன்னை தீட்டி தீத்துருவாங்க இது மனித நேயத்தின் உச்சம் யதார்த்தமாவே அவர் சொல்லி இன்னும் அப்படி இன்னும் வேகலையாப்பா சாப்பாடு அப்படின்னு ஆனா புரட்சி தலைவர் அவர் ஒரு உள்ள மட்டும் இல்லைங்க அந்த உடம்பே ஒரு நேயத்தின் பிரதிபலிப்பு அவரு அதனால அவருக்கு தனியா அதில் உள்ளத்திலிருந்து எடுத்து சொல்றதுக்கு எதுவுமே கிடையாது அப்படி ஒரு நேயம் அடுத்தா பாத்தீங்கன்னா கவியரசர் கண்ணாதாசன் புரட்சி தலைவர் திட்டாததா அது கவிஞர்களே புரட்சி தலைவரை அதிகமா திட்டி தீர்த்தவர் அவரு தான் என்ன நீங்கள் அத்தனை பேர் தானான்னு சினிமாவில் கூட வேறொரு நடிகரோட சினிமாவில் கூட கேட்டிருக்காரு எந்த அளவுக்கு எத்தனை முனையில் அவரை தாக்குதல் கொடுக்கணுமோ அத்தனை வழியிலும் தாக்குதல் கொடுத்தவர் கண்ணதாசன் அவர் தலைவர் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த அரசனை கவிஞர் பதவி வரும்போது எல்லாரும் நினைச்சிருப்பாங்க நான் இங்க ஓப்பனாவே சொல்றேன் கவிஞர் வாலி கூட நினைச்சிரு அதனாலதான் அவரு அப்புறமேல தடை மாறி போயிட்டாரு அது வேற விஷயம் அது நாங்க இங்க குறிப்பிட விரும்பல வாலியை பத்தி நல்ல கவிஞர் வாலி தடை மாறி போயிட்டாரு அவரு எல்லாரும் நினைச்சிருப்பாங்க எனக்கு தான் கொடுத்திருப்பாங்க அப்படின்னு கண்ணதாசன் எப்ப பார்த்தாலும் அப்படின்னு கண்ணதாசன் வீட்டுக்கு அந்த அழைப்பு வந்தது தான் அரசை கவிஞர் பதவி காலம் பூரா திட்டிக்கிட்ட இருந்தவர்களுக்கு அரசியல் கவிஞர் பதவி கொடுத்தாரு எதுக்காகண்டி தமிழ நேசிச்சார் அவருடைய தமிழ தான் நேசிச்சார் அவரை தனிப்பட்ட கண்ணதாசனே அவர் இங்கே பார்க்கல ஒரு நண்பர்களுக்குள்ள போட்டி பொறாம புகைச்சல் தான் வரும் ஆனா அவர் தமிழ நேசிச்சார் தமிழன் நேசிச்சதுனால அங்க அவருக்கு பில்லையிடு விளைவுகளை பற்றி கவலைப்படாதே அர்ஜுனான்னு சொல்ற மாதிரி அங்கே தமிழன் நேசிச்சாரு அங்கே ஒரு கிருஷ்ண பரமாத்மா இருந்தார் அடுத்த சம்பவம் பாத்தீங்கன்னா அதே போலதான் அரசியல்ல மதுரை முத்து இங்க இருக்க முதியோர்களுக்கு முக்கியமானவங்களுக்கு தெரியும் இளைஞர்கள் நாற்பது வயசு உள்ளவங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க தெரியாது புரட்சி தலைவரை பச்சையா வசை பாடுவார் எவ்வளவு கீழ்த்தரமா பேசணுமோ அவ்வளவு கீழ்த்தரமா பேசுவார் அவருக்கு அதிமுக கார்ப்பரேஷன் தேர்தலில் ஜெயிச்சோட மேயர் பதவி பட்டராஜன் வேற யாருக்காவது கொடுப்பாங்கன்னு நினைச்சாரு ஆனா மதுரை முத்துக்கு தான் கொடுத்தாரு இங்க நீங்க இன்னொன்னு இங்க கவனிக்கிறேன் இந்த விழாவுக்கு நான் போயிருந்தேன் ஊர் திண்டுக்கல்னால அமைப்பு அந்த நூத்தி ஒரு பவுன் சங்கிலி போடுவாங்கல்ல அந்த மேயருக்கு உண்டான அங்கேயும் சங்கிலி போட்டோடனே மேயர் முத்து தலைவரோட கால் உழுக போறாரு ஒரு கையில் அப்படியே தூக்கி விட்டாரு சொல்றாரு இந்த வேலையெல்லாம் வச்சுக்க அது மைக்கிள் கேட்குது நம்மள மாதிரி ஆள்களுக்கு மைக்கிள் கேட்குது தன்னுடைய காலில் உழுவதை சற்றும் விரும்பாத வர அவர் இதே போல் நிறைய சொல்லி கொண்டு போனான் கண்ணை நம்பாதேங்கிற ஒரு பாடல் இதை மட்டும் சொல்லிட்டு முடிச்சிடறேன் அதில் உன் பொருளை கண்டவுடன் உடன் மறந்துவிட்டு கண் கண்மூடி போகிறவர் போகட்டமே என் மனதை நான் அறிவேன் என் உறவை எதுவான இந்த வரி மருதராசி என்ன எழுதுனது அவரை கூப்பிட்டு சொன்னார் தன் வழிய போகிறது அவனுக்கு ஒரு நல்ல வழி இருக்கும்ல இதையா நீங்க தன் வழியே என்ன எடுக்கிறீங்க கண்மூடி போகிறவர் போகட்டுமே என்று போடுங்க ஏன் கேட்டீங்கன்னா அந்த காலகட்டத்திலே நாஞ்சல் மனோகரன் சுப்புலட்சுமி ஜெயதீஷன் இவங்க எல்லாம் கட்சியை விட்டு போன டைம் அப்ப பகைவனுக்கும் அறுவாய் நெஞ்சு பகைவனுக்கும் அருள்வாய் நெஞ்சுங்கிற அந்த வல்லதார அந்த இடத்துல நீங்க பாக்கலாம் அது புரட்சி தலைவரோட வல்லதாரோட மனித மனிதாபிமானம் இப்படி நிறைய சொல்லி கொண்டு போகலாம் அத அடுத்த ஒரே ஒரு சம்பவத்தை மட்டும் சொல்லிட்டு நான் முடிச்சுக்கிறேன் துரைமுருகனுக்கு நீங்க பாத்தீங்கன்னா முதியவர்களுக்கு அரசியல் வலுவானவர்கள்லாம் தெரியும் துறைமுருகன் பிஎல் படிச்சதே தலைவரோட பணத்தினால இப்ப இருக்க துரைமுருகனை தான் சொல்றேன் பிஎல் படிச்சது தலைவரானால படிச்சு முடிச்சு சட்டசபை நீ இருக்கிற இடத்துல இருப்பான் இங்க வராதுன்னு சொன்னதும் தலைவர் தான் அங்கேயே இருந்துகிட்டாரு அப்ப பாத்தீங்கன்னா மூணு கேடையும் சட்டசபையில் சொல்லுவாங்க சுப்பு துரைமுருகன் ரகுமான் கான் இந்த மூணு கேடையும் தலைவரை குத்துமா எத்தனை கேடையும் வந்தாலும் அதெல்லாம் காயிதாம்புகள் புரட்சி தலைவர் ஒன்றும் பண்ணாது துறைமுருகன் ஒரு மானிய கோரிக்கையில பேசிக்கிட்டு மயக்கம் போட்டு கீழே விழுகிறாரு சட்டசபையில் ஒரு ஆள் கூட எந்திரிச்சு விடல நல்லா கேட்டுங்க இதான் இத நேயம் ஒரு ஆள் கூட எந்திரிச்சு விடல புரட்சி தலைவர் இருக்கிறது வேகமா வந்தாரு காவலரை கூப்பிட்டாரு தண்ணி எடுத்துட்டு வந்தாரு தண்ணி எடுத்துட்டு வந்தாரு முகத்தெழுத்து அடிச்சாரு தூக்கி உட்கார வச்சாரு ஏன் கத்துற ஏன் கத்தாத பேசுறது பையன் பேசு உனக்கு மானிய கோரிக்கைக்கு பேசுறதுக்குதான் உரிமை தன்னுடைய பையன் பேசுகாது படுக்க வச்சு இப்ப சொன்னாலும் நண்பர்களே என்ன மனித நேயத்தின் உச்சம் யாரு இந்த உலகத்துல யார் வேணாலும் சொல்ல சார் பல பேர் உதாரணம் தான் காட்டி சொல்ல முடியும் இந்த அத்தனை பேரோட பல ஞானிகள் பல தலைவர்கள் பல உலகத் தலைவர்கள் பல புறவற்றை அத்தனை பேரும் அத்தனை பேருடைய ஒரே ஒட்டுமொத்த கலவை புரட்சி தலைவரோட மனித மட்டும் தான் இந்த உலகத்தில் இருக்குமே எம்ஜிஆருக்கு எதிரியா இருக்கிறதுக்கு கூட ஒரு தகுதி வேணும் அவர்களிடம் அந்த தகுதி இருந்ததோ இல்லையோ ஏதோ ஒரு வகையில் தகுதியாக ஏற்றுக்கொண்டு எம்ஜிஆர் அவர்களுக்கு செய்த உதவியை பட்டியலிட்டார் இதை விட சிறந்த மனிதாபிமானத்துக்கு வேற எதுல சொல்ல முடியும் அப்படிப்பட்ட கவிஞர் விஸ்வநாதன் அவர்களுக்கு நன்றி தர்மம் தலை காக்கும் தக்க சமயத்தில் உயிர் காக்கும் கூட இருந்தே குழி பறித்தாலும் கூட இருந்தே மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் செய்த தர்மம் மக்கள் திலகத்தை ஒரு முறை அல்ல மூன்று முறை காப்பாற்றியது அதுதான் தர்மத்தின் சக்தி பொது உடைமை கட்சியின் சார்பாக அதன் கட்சி தலைவர் ஜீவாவிற்கு சிலை வைக்கிறதுக்காக பணம் கலெக்ஷன் பண்ணிகிட்ருக்காங்க யாராருக்கிட்டே போகிறாங்க யாரும் பணம் இப்போ வாங்க அப்போ வாங்க அப்படின்னு சொல்லி அலைகழிச்சிட்டு இருக்காங்க அப் அந்த சமயத்தெல்லாம் வந்து பொது உடைமை கட்சியை சேர்ந்த பாலதண்டாயுதம் மக்கள் திலகத்தை பயங்கரமாக திட்டி தீர்த்து கொண்டிருப்பார் மேடைகளிலும் சரி மற்ற பொது நிகழ்ச்சிகளிலும் சரி அவருடன் தாப்பாண்டியனும் சென்று கொண்டிருந்தார் அவர்கள் மக்கள் திலகத்தை போய் சந்திக்கலாம் அவரிடம் சென்று பணம் கேட்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு அதுக்காக அவர் அப்பாயின்மெண்ட் கேட்கும்போது அவர் ஒரு நாள் சொல்கிறார் அன்னைக்கு வாங்க அப்படின்னு அதே மாதிரி அன்னைக்கு போன உடனே அவர் உட்கார வச்சுட்டு பால தண்டாயத்தை பிடிச்சி கை குழுக்கிறார் அணைச்சிக்கிறார் ஏன் அப்படின்னா பகைவனும் அவருக்கு நண்பன்தானான் அந்த சிலை வைக்கும் செலவு ஃபுல் முழுவதாக நான் ஏற்றுக்கொள்கிறேன் உங்களுக்கு எப்போது பணம் வேண்டும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பணத்தையும் அவரை கொடுத்து செட்டில் செய்து விடுகிறார் ஜீவாவிற்கு சிலை வைத்தது மக்கள் திலகத்தின் சொந்த பணம் தர்மம் आनंद पूको की पे वाड़ இந்த மக்கள் தலகத்தின் வீடியோ செய்தி பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இதுதான் எங்களுக்கு உற்சாகத்தை தரக்கூடிய டானிக் தேங்க்யூ